டுடே இன்றைக்கி ஒரு நண்டு கிரேவி பார்க்கலாம். ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு ஆயில் சூடானதும் கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு 2 கீறி வச்சுருக்க பச்சை மிளகாய், தென் கொஞ்சம் பூண்டு, தென் 3 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம். தென் 2 தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட போகிறோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நான் இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போடுறோம். மசாலா நல்லா வதங்கினோன்னா நண்டை போட்டு தென் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கிறோம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். நெக்ஸ்ட் இதில் வந்து கொஞ்சம் மல்லி மிளகுத்தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள், இதெல்லாமே வீட்டிலே அரைச்சது, அதை சேர்க்க போகிறோம். இந்த 3 தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மிளகு நம்ம எக்ஸ்ட்ரா எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம், நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. சீரகம், நண்டு வெந்திருக்கிறதுக்கு இந்த அடையாளமே இந்த நண்டோட இந்த கலர் மாறி இருக்கிறது தான். நல்லா பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ குழம்பா வேணும்னு நினைக்கிறவங்க இந்த இதில் இறக்கிடலாம். நான் இன்னைக்கு கொஞ்சம் ட்ரையாக பண்ண போகிறேன். ஸோ என்னை கொஞ்சம் வத்த விட்டு ட்ரை ஆக்கிட்டு தான் இறக்குவேன். நீங்கள் ஃபினிஷிங்கில் பாருங்கள்.
நான் சூப்பரான ஒரு எறா நண்டு கிரேவி ஃபினிஷ். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.